Asiriyam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது தரம் நான்கு ஐந்து மாணவர்களுக்கான பிராணிகளால் ஏற்படும் நோய்கள் தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் விலங்குகளின் படங்களும் பிராணிகளின் படங்களும் இடம்பெறும். ஆகவே உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த காணொளியை காண்பித்து பயன்பெறச் செய்யுங்கள். மனிதனுக்கு நோய்களை பரப்பும் பிராணிகள் நுளம்பு, எலி, நாய், பூனை, குரங்கு, வீட்டு ஈ, நரி. அடுத்ததாக மனிதனுக்கு நோய்களை பரப்பும் பிராணிகளின் பெயர்களையும் அந்த பெயர்களுக்கான படங்களையும் பார்ப்போம். நுளம்பு, எலி, நாய், பூனை, குரங்கு, நரி. வீட்டு ஈ. அடுத்ததாக நோய்களையும் அந்த நோய்களை பரப்பும் பிராணிகளின் பெயர்களையும் பார்ப்போம். மலேரியா நுளம்பினால் பரப்பப்படும் ஒரு நோயாகும். டெங்கு நுளம்பினால் பரப்பப்படும் ஒரு நோயாகும். சிக்கன்குனியா நுளம்பினால் பரப்பப்படும் ஒரு நோயாகும். யானைக்கால் நுளம்பினால் பரப்பப்படும் ஒரு நோயாகும். அடுத்ததாக கழிச்சல் நோய், இது ஈயின் மூலம் பரப்பப்படும் ஒரு நோயாகும். அடுத்ததாக விசர் நாய்க்கடி நோயானது நாய், பூனை, நரி, குரங்கு போன்ற விலங்குகளால் பரவும் ஒரு நோயாகும். இறுதியாக கொள்ளை நோய். இது எலியின் மூலம் பரம்பலடையும் ஒரு நோயாகும். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்தால் ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் காணச் செய்யுங்கள். நன்றி.